Tirupattur மாவட்டத்தில் ரொம்பவே பழமையான கோயில், சிறப்பு வாய்ந்த கோயில்னா பசிலிக்குட்டையில் இருக்க இந்த முருகர் கோயில் தாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகைங்க. முருகருக்கு ரொம்பவே விசேஷமான நாள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பக்தர்கள் வருவாங்க. கோயிலுக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸ்லிப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொலையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மாற்றி எடுத்துன்னு போயிடுவாங்க. அதனால ஸ்லிப்பர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு லொக்கேஷனில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா தொலையாமல் இருக்கும். அப்படியே வாங்க உள்ளே போகலாம். நல்ல கூட்டம் இருக்குது, ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சாமி இருக்கும். அந்த விநாயகர் சாமியை கும்பிட்டு தான் மற்ற சாமியை கும்பிடுவாங்க. நல்லா பெரிய பெரிய படிக்கட்டுங்க, சூப்பராக இருக்கும். சண்டேன்றனால நல்லா கூட்டங்க. திருப்பத்தூர் சுற்றி இருக்கிற கிராமங்கள்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. இன்றைக்கி முருகருக்கு ரொம்பவே விசேஷமான நாள்ன்றனால முருகருக்கு பூஜை செஞ்சு வணங்குவாங்க. ஊருக்கு ஏன் பசிலிக்குட்டைன்னு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அங்கங்கே குட்டைகள் இருக்கும், தண்ணி ஓடைகள் இருக்கும். அதனால தான் பசிலிக்குட்டைன்னு நேம் வந்துச்சு. முருகரை வணங்கிட்டு பின்னாடி பக்கம் போனீங்கன்னா ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஸ்பாட் இருக்குங்க. மொத்த வில்லேஜும் இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. சின்ன பசங்களாம் ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. பார்க்கறதுக்கே நம்மளோட சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். இந்த ஒரு ஷார்ட் vlogல மொத்தமாக என்னால் கவர் பண்ண முடியல. உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம ஊர் திருப்பத்தூர் இன்ஸ்டாகிராம் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.